ஆசிரியர்கள் தற்செயல் விடுப்பெடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் உள்ள 67 அரசு பள்ளிகளில் 58 தொடக்க பள்ளிகள் மற்றும் நடுநிலை பள்ளிகள் பூட்டப்பட்டுள்ளன. இதனால் பள்ளி மாணவர்கள் பாதிப்படைந்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் குரு ரமணாவிடம் கேட்கலாம். குரு ரமணா, வணக்கம். இது குறித்த மேலும் விவரங்கள்.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்கள் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகர்ல மாபெரும் தொடர் மறியல் போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துறது, இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஊதியத்தை சரி செய்கிறது, 243 அரசாணை உடனே ரத்து செய்கிறது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் சிங்கம்புணரி ஒன்றியத்தில் இருக்கிற அரசு தொடக்க பள்ளிகள் மொத்தம் 67ல 58 பள்ளிகளில் பூட்டுகள் போட்டு பூட்டப்பட்டிருக்கு. இதனால பள்ளி இயங்கலை. ஒரு சில பள்ளிகள்ல ஆசிரியர்கள் இல்லாம மாணவர்கள் தரையில் அமர்ந்து பாடங்களை படிச்சுக்கிட்டு வர்றாங்க. இதனால பெற்றோர்களும் பொதுமக்களும் வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.